விஷால் ஒரு வீரன் தன் நாட்டிற்கு வெற்றி பெற்று திரும்பும்போது உடலில் பல சேதங்களைச் சமாளித்துக் கொண்டிருந்தான். கடுமையான யுத்தத்தில் துடைப்பாக இருந்து தாயகத்துக்கு கைவசமாக அடைய விரைந்து கொண்டிருந்தான். அவன் வீடு திரும்பும்போது கிராமத்தில் உள்ள மக்கள் அனைவரும் பெருமிதமாக வரவேற்றனர். அவரது பாட்டி, தாயார் மற்றும் நெருங்கிய நண்பர்கள் அவரை காணக் காத்திருந்தார்கள். விஷாலின் பாட்டி கண்ணீர் மறைத்து அவனை கையால் பிணைத்து, மகே, நீதான் எங்கள் பெருமை என்றார். விஷால் சொன்னான், என்னுடைய காயங்கள் என்னை உடைத்துவிட்டாலும் உங்கள் அன்பு எனக்கு புது உயிர் கொடுக்கும். அப்போது மக்கள் வீட்டு வளையத்தில் பனை தேநீர் பரிசாகக் கொடுத்தனர். அந்த வார்த்தைகளால் விஷாலின் காயங்கள் கடவுளின் கையால் மீண்டும் முழுமை பெறுவதாக உணர்ந்தான். அந்த நாள் அப்பெரும் சேனையாளர் தன் ஊருக்கு வந்ததைப் போல தன் குடும்பத்தின் மடியில் நிம்மதி மற்றும் மகிழ்ச்சியுடன் தங்கினான்.